ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டே சமைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனலை subscribe பண்ணி பார்க்குற உங்கள் அனைவருக்கும் நன்றி. சேனலை வந்து subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe அண்ட் சப்போர்ட். வாழ்க்கைன்னா சந்தோஷம், கவலை, அழுக எல்லாமே நிறைந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ச சந்தோஷம் மட்டும்தான் தேடி தேடி போகிறோம். இந்த சந்தோஷத்தை தேடி தான் நிறைய பேர் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் அது ஏதோ பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு அடையணும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் நிஜத்தில் சந்தோஷம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ஜென் தத்துவம் சொல்லித்தர சில விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு ரொம்ப மெனக்கடணும்னு அவசியமும் இல்லை. ஒரே ஒரு சின்ன மனமாற்றம் மட்டுமே போதும். இப்போ இருக்கிற மூமெண்ட்டை கவனிங்க. நம்ம மனசு எப்பவும் கடந்த காலத்தை நடந்ததையோ இல்லைன்னா எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம மனசு அலைப்பாயும். இதனால நமக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் சந்தோஷம் கூட டக்குன்னு ஓடி போயிடும். இப்போ இருந்து உங்க கவனத்தை இப்படி கொண்டு வாங்க, இந்த நிமிஷத்துல கொண்டு வாங்க. நீங்க இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? உங்க மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியில வர்றதை கவனிங்க. சிம்பிளா இருக்கிறத கவனிச்சாலே போதும். இது மனசுல இருக்கிற தேவையற்ற பாரத்தை குறைச்சு ஒருவித அமைதியை நமக்கு கொடுக்கும். நடக்கிற விஷயங்கள் அப்படியே ஏத்துக்கோங்க. ஏத்துக்கிற மனப்பான்மை முத கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நாம நினைக்கிற மாதிரி நடக்காது. நடக்கலைன்னா நமக்கு என்ன வரும்? கோபம் வரும், அதிகமாக கஷ்டப்படுவோம், அழுக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை எதிர்த்து நம்ம சண்டை போடுவோம், வருத்தப்படுவோம். ஆனால் இதனால யாருக்கு கஷ்டம்? நமக்கு தான் கஷ்டம். நடக்கிற விஷயங்களை இது இப்படி தான் இருக்கு அப்படியே ஏற்றுக்கோங்க. அது நல்லது கெட்டதுன்னு உடனே முத்திரை குத்திடாதீங்க. எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை நமக்கு வந்தாலே போதும். தேவையற்ற சிந்தனைகள், போராட்டங்களை குறைச்சு மன நிம்மதியை தரும். சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷத்தை கண்டுபிடிங்க. சந்தோஷம்னா பெரிய பங்களா, கார், நிறைய பணம், ஏதோ வெளியில இருக்கிற பொருள்ல தான் இருக்குன்னு நம்ம தேடி ஓடுறோம். ஆனா நிஜமான சந்தோஷம் ரொம்ப பக்கத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கு. காலையில குடிக்கிற டீ, ஒரு கப் காஃபி, நம்ம செடியில பூத்திருக்கும் ஒரு அழகான பூ, குழந்தைங்களோட சிரிப்பு, இது எல்லாத்துலேயும் சந்தோஷம் இருக்கு. இதையெல்லாம் கவனிக்க ஆரம்பிங்க. அதே சமயம் உங்களோட மனசுல தேவையற்ற பயம், கவலை, கடந்த கால கசப்பான நினைவுகள், தேவையில்லாத பாரத்தை விட்டுடுங்க. உங்களை சுத்தி இருக்கிற இடத்த சிம்பிளா வச்சுக்கோங்க. இப்ப நம்ம சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சாலே போதும், நம்முடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியா கொண்டு வரலாம். நம்ம மனசுல எப்பயும் சந்தோஷம்தான் வேணும் தவிர்த்து தேவையற்ற பயம் வேண்டாம். நம்ம சிலருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், யாருக்காச்சும் கெட்டது நடந்தால் உடனே நமக்கு ஐயோ அவங்களுக்கு அப்படி நடந்துருச்சு, இப்போ நமக்கு நடந்துடுமோ என்று எண்ணி பயப்படுவது. இந்த மாதிரி தேவையற்ற பயத்தை ஒதுக்கிடணும். எந்த பயத்தை நம்ம எவ்வாறு நீக்குவது? இதை பற்றி ஒரு சின்ன கதையை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் மகனும் இருந்தாங்க.
அதுல அந்த மகனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அது என்னன்னா, யாருக்காவது கெட்டது நடந்தது பார்த்தாலோ அல்லது கேள்விப்பட்டாலோ நமக்கும் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு அவங்க பையன் வந்து ரொம்ப பயப்படுவான். இதை கவனிச்சு அவங்க அம்மா தன்னுடைய மகனை குணப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற சிறந்த மனோதத்துவ நிருபரிடம் அவங்க மகனை கொண்டு போறாங்க, கூட்டிட்டு போறாங்க. அந்த தாய் தன்னுடைய மகனின் பயத்தை பற்றி அந்த டாக்டர்கிட்ட சொல்றாங்க. அந்த டாக்டர் அதை கேட்டுட்டு அந்த பையனை சிறிது நேரம் தனியா கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுக்குறாரு. அந்த டாக்டர் அந்த பையனுடைய மனது இருந்த நிலையை புரிந்து கொண்டு அவனுக்கு அறிவுரையும் சொல்லி வைக்கிறாரு. அந்த தாயோட மனசுல என்ன தோணுச்சு, நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் நம்ம பையனை சரி பண்ணுவாருன்னு பார்த்தா நல்லா அட்வைஸ் பண்ணி அனுப்புறாரே. அதை பார்த்த அந்த தாய் சலித்து கொண்டார். இவர் என்ன மாத்திரை மருந்து எதுவுமே தரல என்று நினைத்து வேதனை அடைந்தார். கரெக்டா ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த தாய் கையில பூங்கொத்துடன் அந்த டாக்டரை பார்க்க வந்தாங்க. அந்த பூங்கொத்தை டாக்டரிடம் கொடுத்துட்டு மகிழ்ச்சியா பேச தொடங்கினாங்க. டாக்டர், நீங்கள் அப்படி என் பையனிடம் என்னதான் சொன்னீங்க? முன்பு போல சோகமாவும் சோர்வாவும் என் மகன் இருப்பதே இல்லை. இப்பெல்லாம் அவன் முகத்துல ஒரு தெளிவு இருக்கு என்ன ஆச்சரியமா கேட்டாங்க அந்த அம்மா. அதற்கு அந்த டாக்டர், அம்மா, உங்க பையன் இங்க வந்தபோது அவனுக்குள் சுயநலம் அதிகமா இருந்துச்சு. அதனால்தான் யாருக்காவது கெட்டது நடந்தா அவர்களை பற்றி சிறிதும் யோசிக்காம தனக்கும் அது நடந்துடுமோ அப்படின்ற ஒரு பயம்தான் அவனுக்கு இருந்துச்சு. அந்த எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி பொது நலமா அவனுக்கு யோசிக்க கற்றுக் கொடுத்தேன். யாருக்காச்சும் கெட்டது நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஏதேனும் நம்மால் உதவி செய்ய முடியுமா, அவர்களுக்காக வேண்டிக் கொள்ள முடியுமா என்று யோசிச்சுப்பார். பயம் தன்னாலே குறையும் அப்படின்னு உங்க மகனிடம் நான் சொன்னேன். அது போலதான் அவன் யோசிச்சான். அவனுள் இருந்த பயம் வெளியே போய் இப்பொழுதுதான் அவன் தெளிவான ஆளாக மாறிவிட்டான் என்று கூறினார் அந்த டாக்டர். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு எவ்வளவு சிறிய தீர்வு இருந்திருக்கிறது பாருங்க. அது தெரியாமல் தான் நாமும் வாழ்க்கையில தேவையில்லாத பல விஷயங்களுக்கு பயந்து கொண்டிருக்கோம். இனி அவ்வாறு பயம் தோன்றும் போது இந்த அறிவுரையை நினைவில் வைத்துக் கொள்வோம். என்ன நான் சொல்வது சரிதானே? முயற்சித்து பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் அங்கே போனால் ஹாப்பியாக இருக்க முடியும், இங்கே போனால் ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்னு இனிமேல் வந்து நம்ம நினைக்க வேணாம். நம்ம கூட நம்ம கிட்ட நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் தேவையில்லாத விஷயத்துக்கு பயம் வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye bye.